ஹை ஃப்ரெண்ட்ஸ், மூன்று விஷயங்கள் உண்மையாக உங்கள் உணர்வையும் தொற்றிருக்கும், உண்மையாக நிஜமாகவே அது இருந்த ஒரு ஃபீலுமே உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த ஒரு மூணு அழகான காட்சிகளை இதில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வைஷ்ணவி வீரா சீரியலில் வைஷ்ணவி அருண் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் சூப்பராக பேராக போயிட்டு இருந்தாலும் இப்போ அவார்டு ஒன்று வாங்கியிருந்தாங்க வைஷ்ணவி. ரிப்பீட்டடாக அதை பார்க்கும்போது அந்த அவார்டில் அவங்க பேசின ஒரு காட்சி பார்த்திங்கன்னா வேறு லெவல். ஸோ அப்படி என்ன அவங்க பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சீனை வந்து நடித்து காமிச்சிருந்தாங்க. அதில் அவங்க உண்மையாக கிளிசரில் இல்லாமல் அப்படியே அழுந்த ஒரு காட்சி. ஆனால் அதில் பேசின அந்த வேர்ட்ஸ் தான் அதில் ஹைலைட்டாக இருந்தது. ஸோ அம்மாவுக்கும் மேலே அவங்க வந்து விரும்பின ஒருத்தர், அந்த ஒரு டைலாகாக இருந்தாலும் அது உண்மையாகவே அவங்க ஃபீல் பண்ணி சொன்ன மாதிரி இருந்தது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களோட பேச்சை பார்த்துட்டு. அதில் அவங்க எமோஷ்னலாக பேசி அம்மாவுக்கு நிகராக உன்னை தான் நேசித்தேன், பட் நீ இல்லை அப்படிங்கும்போது அதை அவங்களால தாங்க முடியாமல் அதை பேசிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அட் the life ends கடைசி வரைக்கும் உன்னை நினச்சிட்ருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதில் முடிச்சது.
எல்லார்
மனசையும் தொட்டு அப்படியே உருக வச்ச ஒரு சீனாக வைஷ்ணவி அந்த சீனை மாற்றிருந்தாங்க. அடுத்த காட்சி பார்த்திங்கன்னா மகாநதி. ஸோ மகாநதி கண்டிப்பாக நம்ம பேசியாகணும். அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க விஜய், காவேரி, விகா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களோட காட்சிகளில் கொஞ்சம் அப்படி அவங்களுக்கு சேஞ்சஸ் ரீசெண்டாக கூட போயிட்டு இருந்தது பாருங்கள். அதை பார்க்கும்போது அவங்க பிரியும் போது பார்த்தாவே ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். அவங்க நடிக்கிற அந்த காட்சிகளை உண்மையாக அப்படியே உணர்வுக்குள்ளே கொண்டு போய் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க இந்த ஒரு காட்சிகள். அண்ட் இன்னொரு பக்கம் சிங்கப்பெண்ணையில் தமிழ்நாடே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அன்பு ஆனந்தியோட லவ் சீக்வன்ஸ் அவங்க சேரும்போது இருந்தது பாருங்கள். உண்மையாகவே ஃபேன்ஸ் அப்படி கொண்டாடினாங்க.
இந்த.
உணர்வை தொட்ட மூணு காட்சிகளில் உங்களோட மனம் கவர்ந்த காட்சி எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.